உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள். நேற்று நாம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய சூட்சமங்கள் அப்படின்ற தலைப்பில் நாம் வந்து ஜோதிட பதிவு பண்ணியிருந்தோம். இன்றைக்கு வந்து சந்திரனுடைய சூட்சமங்கள், ஓகேங்களா, பார்ப்போம். சந்திரன் அப்படின்னு சொன்னால் யார்? உயிர்காரகம் என்ன? தாயார். ஒரு ஜாதகத்தில் வந்து சந்திரன் எந்த ராசியில் இருக்கோ அதுதான் அவங்களுடைய ஜென்ம ராசி. ராசி தான் எல்லாருக்குமே பொதுவாக தெரியும். ஜோதிடம் தெரியாதவர்களுக்கு கூட, ஜோதிடம் தெரிஞ்சவர்களுக்கு தான் லக்னம் தெரியும். அப்போது சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறதோ, எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அதுதான் அவங்களுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தசா புத்திகள் அவர்களுக்கு வந்து தொடரும். அந்த லக்னத்திற்கு ஒரு நல்ல விதமான திசைகள் வருது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகம் ஒரு யோக ஜாதகம். ஒரு மத்தியம வயசில், ஒரு 25 வயசு, ஒரு 40 50 வயசுக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஒரு தசா புத்திகள் வந்ததுன்னா அந்த ஜாதகம் யோக ஜாதகம். அப்போது சந்திரன் அப்படின்னு சொன்னால் யார்? தாய் கிரகம், மாமியார், பெண் கிரகம், பயணம் சார்ந்த ஒரு கிரகம், ஸ்பீடு கிரகம். சந்திரன் சொன்னாவே ஸ்பீடு, ஓகேங்களா? சரி, அப்போது சந்திரன் நீர் சார்ந்த ஒரு கிரகம். போலீஸ், இராணுவம், நர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரகத்தை வந்து தனக்குள்ளே உள்ளடக்கியது. அப்போ சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தில் இருந்தால் ராசியும் லக்னமும் ஒன்றே. அந்த வீட்டினுடைய காரகம் வலுவாக செய்யும். ஒருவேளை லக்னத்திற்கு சந்திரன் திரிகோணங்களில் அமைந்தாலோ கேந்திரங்கள் அமைந்தாலோ சிறப்பான ஜாதகம். சந்திரன் பாதிக்கப்படக்கூடாதுங்க. எந்த ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டாலும் சந்திரன் பாதிக்கப்படக்கூடாது. சரி, ஏன் அப்படின்னு சொன்னால், ஒருவேளை நேற்று நம்ம வந்து பார்த்தோம் சூரியன் வந்து ராஜ கிரகம், ராஜா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்போ சூரியன் லக்னம் கிட்டிருந்தால், சந்திரன் வலுவாக இருந்தால், ராஜா சூரியன், ராணி சந்திரன், ஓகேங்களா? அப்போது சந்திரனை வைத்து அந்த ஜாதகம் ஃபங்க்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கும். அப்போது சந்திரன் இங்கே பாதிக்கப்படாத சந்திரனாக இருந்தால் சிறப்பான ஒரு ஜாதகம், ஓகேங்களா? லக்னம் கெட்டால் இந்த பக்கம் ராசியாவது கெடக்கூடாது, ரைட். இப்போ லக்னத்தில் சந்திரன் பயணம் சார்ந்த விஷயங்கள் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அவருடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். தேய்மான கிரகம் சந்திரன், அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அந்த ஜாதகர் பயணம் சார்ந்த விஷயங்களில் சிந்தனைகள் செயல்படும். தாயார் மீது பற்று உடையவர். நண்பர்கள் பெண் நண்பர்களாக இருப்பாங்க. அது ஏழாம் இடத்தை பார்க்கும். மனைவி அழகாக இருக்கும். அழகு கிரகம் சந்திரன்னா அழகு, ஓகேங்களா? அப்போது லக்னத்தில் சந்திரன் படிக்கும் போதே திருமணம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்திற்கு நான்காம் வீடு கடகத்தினுடைய அதிபதி சந்திர பகவான். 1 4 கனெக்ட் ஆகுது, அது ஏழாம் இடத்தை பார்க்குது. 4 1 7 1 4 7 படிக்கும் போதே திருமணம், ஓகேங்களா? சரி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா தாயார் தான் அந்த திருமணத்தை முடிவு செய்யக்கூடிய சூழ்நிலை அமையும், புரியுதுங்களா? சந்திரன் ஒரு இரண்டாம் இடத்துல.
இரண்டாம் இடத்தை இருந்தால் அது எட்டாம் இடத்தை பார்க்குமா பார்க்காதா? சரி, எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய சுச்சுவேஷனில் கண் கிரகம், சந்திரன் வந்து கண், சந்திரன் இடது கண், அந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நீர்கண்டம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வருமான ஸ்தானத்தில் சந்திரன், பயணம் சார்ந்த துறைகளில் வருமானம், ஓகேங்களா? தாயார் மூலமான வருமானம், வண்டி வீடு வாகனம் சொத்து சுகம் மூலமான வருமானம், குடும்பம், போலீஸு நர்ஸு ஆசிரியர் இது போல் இருக்கக்கூடிய குடும்பம், விவசாயம் சார்ந்த ஒரு குடும்பம். இப்படி எந்த பாவத்தில் அமர்கிறதோ சந்திரன், அது எந்த வீட்டை பார்க்குதோ இதை கனெக்ட் பண்ணியே சொல்லுங்க. மூன்றாம் இடத்தில் சந்திரன், தாயார் சுயமுயற்சியில் முன்னேறியவர். இளைய சகோதரன் அவருடைய வாழ்வில் ஒரு அப் அண்ட் டவுன் இருக்கும், ஏற்ற இறக்கம் இருக்கும், இதனுடைய ஆபரணங்கள் தேய்மானம் இருக்கும். தாயாருடைய சுயமுயற்சி, தாயாருடைய அந்த பயணம் சார்ந்த விஷயங்கள் இது வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். நான்காம் இடத்தில் சந்திரன், நான்காம் இடம் சந்திரன் அப்படின்னு சொன்னால் அங்கே திக்பலம் பெற்றது. சந்திரன் வந்து 4ல் சந்திரன் அப்படின்னு சொன்னால் திக்பலம். அப்போது ஜாதகர் அழகானவர், உள்ளூரில் இருக்கக்கூடியவர், பயணம் சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஜாதகருக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். நாலாம் இடத்துல இருந்தால் 10ஆம் இடத்தை பார்க்கும். பயணம் சார்ந்த தொழில்கள், உள்ளூர் பதவிகள், உள்ளூர் தொழில்கள், ஊரின் மையப்பகுதியில் இருக்கக்கூடியது. பாதிக்கப்பட்டால் ஊருக்கு அவுட்டரில் இருப்பாங்க. மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கும். அந்த மனசு பாதிச்சாவே ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் பாதித்தால் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பிரச்சனை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரனோ புதனோ பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடிய ஜாதகம் யோக ஜாதகம் தானே, புரியுதுங்களா? அப்போது ஒருடைய ஜாதகத்தில் சந்திரன் பாதிக்கப்படாமல் இருந்தால் அந்த ஜாதகம் யோக ஜாதகம். ஐந்தாம் இடத்தில் சந்திரன், தாயார் ஆன்மீகவாதி, திட்டங்கள் மாறிக்கொண்டே இருக்கும், பயணம் சார்ந்த விஷயங்கள் அதிர்ஷ்டம் இருக்கும், கல்விக்காக இடம் மாறியவர், குழந்தைக்காக இடம் மாறியவர், இப்படி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது வந்து 11ஆம் இடத்தை பார்க்கும். சித்தப்பா, மூத்த சகோதரன், இவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்வில் வந்து ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கும். இந்த 1, 5, 9 இருந்தால் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு திடீர்னு சொல்லிட்டு நல்லா போய்கிட்டு இருக்க வாழ்க்கை திடீர்னு சொல்லிட்டு ஒரு டவுன் ஆகிடும். ஓகேங்களா? ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு உண்டு. இப்படியெல்லாம் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பேசிக்காக படிங்க, அதுக்கப்புறம் டீப்பாக போவோம். சிம்பிள். இது போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருடைய பாவத்திற்கும் ஒவ்வொருடைய காரகத்திற்கும் இந்த ஜூபிட்டர் ஆஸ்ட்ரோவிஷனில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி வகுப்புல போய்கிட்டு இருக்குது. இதில் சேர விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஜூபிட்டர் ஆஸ்ட்ரோவிஷனை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஒரு சிறப்பான வகுப்பு நடத்தப்பட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.